Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சாதத்துக்கு, லஞ்சுக்கு, டின்னருக்கெலாம் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சைட் dish தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பண்ண போகிறது Surakkai கடலைப்பருப்பு கூட்டுங்க. இது ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். வெறும் சாதத்தில் போட்டு கூட நம்ம பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. நம்ம கூட்டு தான் பண்ண போகிறோம், சரிங்களா? நான் வந்து இது ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் இருக்குங்க. இந்த Surakkai சின்னதாக குட்டி எடுத்திருக்கேன். ஒரு கால் கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேங்க. ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், தேவையான பூண்டு போட்டுக்கலாங்க, ஒரு நாலு பல், சரிங்களா? நான் இந்த கடலைப்பருப்பை ஒரு அரை வரை இதே அளவு எடுத்து அரை அவர் முன்னாடி ஊற வச்சிட்டேங்க, சரிங்களா? இப்போது நல்லா க்ளீன் பண்ணி நாலு வாட்டி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை குக்கரில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான தண்ணி விட்டுடலாங்க. பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சா போதும், ரொம்ப ஜாஸ்தி வேண்டாங்க. இந்த கடலைப்பருப்புக்கு தேவையான உப்பு நம்ம போட்டுடலாம், ஒரு கால் டீஸ்பூன் அளவு. இப்போ இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுடலாங்க. கொஞ்சம் மலர்ந்த மாதிரி இருந்தால் போதும். பருப்பு ரொம்ப மேஷம் ஆகக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. அடுப்பத்தை வச்சிடுறேன். இப்போ நாலுலேருந்து அஞ்சு விசில் வரட்டுங்க. நாலு விசில் வந்தாலும் ஓகே. இப்போ அதுக்கப்புறம் நான் இந்த Surakkai, வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் குட்டி நல்லா பொடிசாக கட் பண்ணிடுங்க. உங்கள்கிட்ட சாப்பர் இருந்தால் சாப்பர்லேயும் கட் பண்ணிடுங்க, சரிங்களா? கட் பண்ணிவிட்டு பார்க்கலாங்க. அதுக்குள்ளே எதுவும் நாலு விசில் வரட்டும். நாலு விசில் வந்துட்டுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு ஓரம் வச்சிடலாம். ஸ்டீம்லாம் ரிலீஸ் ஆகட்டும், அப்புறம் பார்க்கலாங்க. இப்போ நம்ம நான் எல்லாத்தையும் அரிஞ்சிட்டு வந்துட்டேன். வெங்காயம், பச்சை மிளகாய், நாலு பல் பூண்டு, Surakkai, சரிங்களா? இப்போ நான் இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாங்க. சட்டி வைக்கலாம், பாத்திரம் வச்சு விடுறேன். இந்த சொரக்காயிலேயே நம்ம ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. நான் பாத்திரம் வச்சுட்டேன். நல்லா சூடாகட்டுங்க. அது சூடாகிடுத்துங்க. இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். அதுவும் கொஞ்சம் சூடாகட்டுங்க எண்ணெய். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேங்க. அது வெங்காயத்தோடவே நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து போட்டுக்கலாங்க.
ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாங்க. இப்போ இந்த பூண்டும் பச்சை மிளகாய் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் வெங்காயம் வதங்கி வரட்டும், பார்க்கலாம். அவ்வளோதாங்க. கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும், ரொம்ப இதுக்கு ப்ரௌன்லாம் ஆகத்தால. இப்போ நம்ம இந்த Surakkai மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். நம்ம இந்த Surakkaக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. கடலப்பருப்பில் ஆல்ரெடி நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பு போட்டிருக்கோம். இப்போ இந்த Surakkai வெங்காயம்லாம் வதங்கிறதுக்கு போடலாம். இப்போ இது ஸ்லோ ஃபயரில் ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கலாங்க. வதங்கிட்டா பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஸ்டீமில் ரிலீஸ் ஆகிடுது பாருங்கள், கரெக்டாக இருக்குது கடலைப்பருப்பு. இப்போ அந்த Surakkai ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதும் நம்ம இந்த கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாங்க. அதோட மூடி போட்டு வைக்கலாம், பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆகிடுத்துங்க. இப்போ நம்ம இந்த கடலைப்பருப்பை அதில் சேர்த்துக்கலாம். நம்ம வச்ச தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இது வெந்து வர வர நல்லா கூட்டு மாதிரி கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப லிக்விடாகவும் இருக்காது, ரொம்ப தின்னாகவும் இருக்காதுங்க. கரெக்டாக இருக்கும், லூஸாகவும் இருக்காது. இது கூட்டு பதத்துக்கு ரெடி ஆகிடுங்க. இப்போ வெந்து வரட்டும், நம்ம பார்க்கலாம். Surakkai நல்லா வெந்துடுத்துங்க. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நான் இதில் ஒரு கால் கப்பு தேங்காய் பூ சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சம் கார்னிஷ்க்கு வச்சிடுறேன். பிளேட்டிங் பண்ணும்போது பார்க்கலாம். இந்த மாதிரி Surakkai முள்ளங்கி எல்லாம் வாரத்துக்கு ரெண்டு நாள் ஒரு நாள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப நல்லது இந்த வெயிலுக்கு, கிட்னிக்கு, லிவர் ப்ராப்ளம்க்கு கூட ரொம்ப நல்லதுங்க. இந்த Surakkai முள்ளங்கிலாம் ஜூஸ் எடுத்து காலையில் குடிச்சின்னு வந்திங்கன்னா கூட உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் ஆகும். சுகர் பேஷண்ட்டுங்களுக்கு கூட ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் இந்த மாதிரி நிறைய இந்த வெயிலுக்கு சாப்பிட்டுன்னு வாங்க. ஏன்னா சீசன் காய்கறிகள் தான் இதெல்லாம். நல்ல சீசனில் இப்போ நல்லாவே நிறைய கிடைக்கும். முள்ளங்கி பரோட்டா செஞ்சு சாப்பிடுங்க. இந்த Surakkaயில் கூட நிறைய தோசையில் போட்டு சாப்பிட்லாம். இதில் நம்ம பரோட்டா சுட்டு சாப்பிட்லாம். Surakkaயில் கூட நிறைய வெரைட்டி பண்ணி சாப்பிடுங்க, சரிங்களா? ரொம்ப நல்லுங்க நல்லதுங்க உடம்புக்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் பண்ணிவிடுங்க ப்ளீஸ். பண்ணவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி. இப்போ நான் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இதை பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன். நம்ம Surakkai Kootu ரெடி ஆகிடுதுங்க. சூப்பராக இருக்குது. டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. இப்போ நான் வந்து கால் கிலோ Surakkai, கால் கப்பு கடலைப்பருப்பு எடுத்துருக்கேங்க. உங்கள் வீட்டில் நிறைய மெம்பர்ஸ் இருந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அரை கிலோ எடுத்தால் நீங்கள் கடலைப்பருப்பு அதே மாதிரி அரை கப்பு போட்டுக்கோங்க. அப்படியே நீங்கள் டபுள் ட்ரிபிள் ஆக்கிக்கோங்க. எவ்வளோ பேர் இருக்கீங்களோ ஜா இன்னும் நிறைய பண்ணணுன்னா அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி க பச்சை மிளகா, காஞ்ச மிளகா அதே மாதிரி ரெண்டு போட்டோம் நம்ம. ரெண்டு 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 பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா போட்டேன். நீங்கள் அதை அதை வந்து நீங்கள் அப்படியே டபுள் ஆக்கிக்கிட்டே போங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸி, ரொம்ப குயிக்காக ஆகிடும் இது. சரிங்களா? சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு எல்லாம் சூப்பராக இருக்குங்க. இதை வெறும் சாதத்தில் நெய் விட்டு சுட சுட சாதத்தோட அந்த Surakkai Kootu வச்சு நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.